நாம் சாப்பிடக்கூடிய உணவானது இந்த இரைப்பையில் தங்கி, அந்த இரைப்பை அந்த பையில் தங்கி இரண்டரை நாழிகையில் அந்த உணவை பால் போல மாற்றுகிறது. தாயினுடைய கர்ப்பப்பையில் தந்தை என்பானுடைய சுக்கிலத்தின் வழியாக ஆன்மாவானது தாயின் சுரணித திரளில் கலந்து கருப்பையில் கருவாக நாம் தற்பொழுது இருக்கும் இந்த உருவாக உருவாகிறது. அதில் முதல் தோன்றுமிடம் மூலாதாரம். இந்த ரெண்டும் வேணும், ஜீவகாருண்யம் வேணும், தவமும் வேணும். தவத்தின் மூலம்ன்ற அறிவு நிலையில் சத்து விசாரம் இறைநிலையை சிந்திக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் மேலே போகலாம். ஆன்மா ஊடுருவி இருக்கக்கூடிய இடம் அது. மெல்லியதாக இந்த மூலாதாரத்துலேருந்து விந்துஸ்தானம் வரைக்கும் இருக்குது உருவமாக. ஆனால் அந்த உருவமும் ஒரு பதிமூணு நிலை வள்ளல் பெருமான் சொல்கிறார். அதுக்கு மேலே நாற்பத்தி மூணு நிலை இருக்குது, அதெல்லாம் அனுபவத்தில் தெரியும்னு சொல்லிட்டார். அந்த நிலையை போனவங்க ஒளி தேகம் பெற்ற, பிரணவ தேகம் பெற்ற, ஞான தேகம் பெற்ற, முத்தேக சித்தி பெற்ற சித்தர்களுக்கு அனுபவமாகும். இரண்டரை கடிகையில் திரும்பி வருவேன்கிறார். இந்த மனித தேகம் மெய்யானது. மெய்னா உடம்பு. நம்முடைய வள்ளலாருடைய சபை, ஞான சபை எண்கோண வடிவில் இருக்கும். எட்டு என்பது தமிழ் எழுத்தில் ஆனா, ஆனா போட்டால் எட்டுன்னு அர்த்தம் தமிழ் எண்களில். இரண்டு என்பது ஊனா, ஊ போட்டால் ரெண்டு. ஆனா எட்டு என்பது இறை இறை இறைவன் இறைநிலையை குறிக்கும், இறைவனை குறிக்கும். எண் குணத்தானை, எண் குணத்தான்பாங்க இறைவனை. திருக்குறளில் வரும் பாருங்க, எண் குணத்தான்னு திருக்குறள் முதல்ல கடவுள் வாழ்த்த அதிகாரத்திலே வரும். ஊ ரெண்டு என்பது உயிரை குறிக்கும், நம்முடைய உயிரை குறிக்கும். இறைநிலையையும் நம்முடைய உயிர் ஆன்மாவையும் புரிந்து கொண்டால்தான் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து சன்மார்க்க சான்றோர்களையும் அவர்கள் பொற்பாதங்களை வணங்கி வரவேற்கின்றேன். இந்த பூச நன்னாளில் இந்த பசியாற்றுவித்தல் நிகழ்வை தாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவுடன் அதற்கு அன்போடு அன்போடும் நெகிழ்வோடும் இதை நாங்கள் ஏற்று செய்கிறோம், இது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் என்று இறைவரை சார்ந்த ஐயா சுப்பிரமணியம் விஜயலட்சுமி தம்பதியினர் சொன்னவுடன் நாங்கள் அகமும் முகமும் மலர்ந்தோம். அதுபடியே இந்த நிகழ்வும் தற்பொழுது நடந்தேறி கொண்டிருக்கிறது. அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். அண்ணா பசியாத்திரத்தினுடைய அன்னாருடைய குடும்பம் சீரும் சிறப்புமாக நலம் பெற்று வாழ்வதற்கு அவர்களுக்கு ஒரு கவிதையை இங்கே படைக்கிறேன். நூறாண்டாய் சுப்பிரமணியன் விஜயலட்சுமி சங்கரன் குடும்பம், அக்ஷயா மகேந்திரன் மகிழகன் குடும்பம் சுகம் பெற்று வாழ்க. ஆறாக ஓடி அறம் வளர்த்து அரும்பணி செய்க. பேராக பெரும் புகழோடு பெருகுக. தூராக வெடித்து துளிர்த்தே வளர்க. நேராக நெறியாக நெடிதுயர்ந்து மலர்க. கூரான அறிவோடு கொடுத்தே திகழ்க. வேறான மார்க்கமெல்லாம் விடுத்தே விளங்குக. மாறாத தன்மையால் மதிப்போடு மகிழ்க. நீராக நிறைவாக நன்மையெல்லாம் பெறுக. ஊராரும் போற்றவே ஒளி பெற்று ஓங்குக. தேராடும் அழகென தெளிவோடு திகழ்க திரள்க. பாராளுவார் போற்றவே பயனாகி பரவுக. காராக மழையாக கருணையாக கவர்க. தாராளமாய் தயவோடு தந்தே தாங்குக. ஏறாத நிலையெல்லாம் ஏற்றம் பெற்றே எழில் பெருகுகவே. வாழ்க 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 அவர்கள் குடும்பம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழி நீடூழி வாழி வாழி வாழியவே என்று அவர்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். அன்னார் குடும்பம் சீரும் சிறப்பும் பெற்று எல்லா வளங்களையும் பெற்று நிறைவாக நிறைந்தோங்கி இந்த உலகில் பயணிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை வேண்டி அமைகிறேன். துளங்கும் திங்களில் துளிர்த்த பூச நாள். இன்னைக்கு பூச நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரத்தன்று ஆறு திரைகள் விளக்கி வடலூர் பார்வதிபுரத்திலே எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியை கண்டு மகிழ்க எல்லாம் எல்லாம் ஓதாமலே அறிந்த திருவருட்பிரகாச வள்ளலார் அமைத்து கொடுத்தார். அதில் தைப்பூச நன்னாள் மிக சிறப்பு வாய்ந்தது. ஏழு திரை நீக்கி அன்று காட்டுவார்கள். திரை என்பது நமது ஞான நெற்றிக்கண்ணை திறந்து புரியாத தெரியாத ரகசியங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வடலூர் ஞான சபையின் அமைப்பின் கருத்தாகும். துளங்கும் திங்களில் துளிர்த்த பூசனால் விளங்கி விதி மாற்றி வேற்றுமை விதிர்க்கும் நாள், களங்கம் களைந்திடும் கவலையெல்லாம் மாற்றும் நாள், உளங்கொண்டே உளவையெல்லாம் உணர்த்திடும் நாள் இதுவே. வளம் தரும் வன்மை தரும் வறுமை வற்றிடும் களம் கண்டு கருணை கொண்டு கனிவு செய்ய செயல் செய்தாலே குளம் போல குளிர் தரு போல குணமான வாழ்வாலே விளக்கின் ஒளியாய் விண்ணெல்லாம் பரவி விதியை வேறாக்குவோமே என்று கூறி வள்ளலாருடைய திருவருட்பா கருத்துக்களை சற்றே என்னுடைய தலைமை உரையில் சிந்திக்கலாம் என்று விழைகிறேன். வள்ளற் பெருமான் தாம் எழுதிய திருவருட்பா செய்யுளிலும் சரி, அவர் எழுதிய உரைநடையிலையும் சரி, இந்த இரண்டரை என்ற ஒரு வார்த்தை ஊடி இருக்கும், ஊடி இருக்கும், கூடியிருக்கும். அதை சற்றே சிந்திப்போம். அடுத்ததாக எட்டு ரெண்டு என்று சொல்வார். எட்டும் இரண்டும் இது அடிக்கடி திருவருட்பாவில் இருக்கும். அதை பற்றி நமக்கு தெரிந்த சில கருத்துக்களை சொல்ல விழைகிறேன். நாம் சாப்பிடக்கூடிய உணவானது இந்த இரைப்பையில் தங்கி, அந்த இரைப்பை அந்த பையில் தங்கி இரண்டரை நாழிகையில் அந்த உணவை பால் போல மாற்றுகிறது. இரண்டு ஒரு நாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடம், இரண்டரை நாழிகை என்பது ஒரு மணி நேரம். அப்போது அந்த இரண்டரை என்ற அந்த ஒரு எண் அங்கே வருது. இரண்டரை நாழிகையில் அது அந்த நம்ம சா உண்ணும் உணவை பால் போல மாற்றுகிறது. அதற்கப்புறம் திரு அந்த சத்துக்களெல்லாம் நம்ம உடம்புல ரத்தம் மூலம் எல்லாம் பரவுகிறது, உடலெல்லாம் பரவுகிறது சக்தி பெறுவதற்காக. அடுத்ததாக இந்த ரெண்டு அரை ரெண்டரை நம்ம கூறும் பொழுது ரெண்டு அரை ரெண்டு அரை கூட்டினா ஒன்று தான்.
அதுபோல் ரெண்டு அறை ரெண்டு அறையால் நீங்கள் பெருக்கினாலும் ஒன்று தான். ஆக அது ஒரு ஒருமைப்பாடை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகவும் இருக்கிறது. ஒருமை வேண்டும் என்று எல்லாரும் சொல்வார்கள். ஒருமை ஏன் வேணும்னா, பன்மையில் இருந்தால் நாம் பலவற்றை புரிந்து கொள்ள முடியாது, அது விரிந்து கொண்டே போகும். எதையும் ஓர்ந்து புரிந்து கொள்ளவும் முடியாது, தெளிவு பெறவும் முடியாது. ஆனால் ஒருமையில் இருந்தால் எல்லாம் விளங்கும், திரை விலகும், எல்லா உண்மையும் புரியும். அதனால தான் வள்ளல் பெருமான் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்பார். அந்த ஒருமைப்பாடு இருந்தால் நமக்கு புரியாத கருத்துக்களையும் இறைநிலை கருத்துக்களையும் நாம் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக அந்த இரண்டரை அந்த அந்த வார்த்தையில் இது அடங்கியிருக்கு. அடுத்ததா நம்முடைய கரு உற்பத்தி ஆவது தாயினுடைய கர்ப்பப்பையில் தந்தை என்பானுடைய சுக்கிலத்தின் வழியாக ஆன்மாவானது தாயின் சுரேண திரளில் கலந்து கருப்பையில் கருவாக நாம் தற்பொழுது இருக்கும் இந்த உருவாக உருவாகிறது. அதில் முதல் தோன்றுமிடம் மூலாதாரம். அதில்தான் அந்த கருப்பதிவும் அந்த வினைப்பதிவு எல்லாமே அங்கே சேரும். அதுக்கப்புறம் தான் அந்த கர்ப்பப்பையில் அந்த பத்து மாதம், அந்த ஐந்து மாதம் ஆறு மாதம் வளர்ச்சி அடைந்து அப்புறம் கைகால்கள் வளர்ச்சி அடைந்து ஒரு பத்து மாதத்தில் ஒரு பூரணமாக உருவாகிறது. அந்த மூலாதாரம் என்பது அங்கு வந்து ஒரு ஒரு ஆற்றல், அந்த மூலாதார ஆற்றல் அந்த கருவோடு இணைந்திருக்கும். அது ஆங்கிலத்தில் பொட்டன்ஷியல் energy, நிலையாற்றல் என்று சொல்லுவோம். அந்த நிலையாற்றலுடைய இயக்கம்தான் கைனெட்டிக் energy என்று கூடிய இயக்க ஆற்றல். இறைவன் திருநடனம் செய்கிறார் என்று சொல்கிறோமே, அது இயக்கம்தான். இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தை தான் அது சொல்லப்படுகிறது. அந்த மூலாதாரத்தில் இருந்து இரண்டரை அங்குலத்துக்கு மேல் சுவாதிஸ்தானம் என்ற ஒரு நிலை இருக்குது. இந்த மூலாதாரத்தினுடைய அந்த kundalini ன்னு ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த குண்டலி ஆற்றலை மேல் எழுப்பக்கூடிய ஒரு நிலைதான் தவம்.
தியானம். இதை நம்முடைய சித்தர்கள் அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது அந்த ஆறு ஆதாரங்களாக அந்த ஆறு ஆதாரங்கள் பதிமூன்று நிலை இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றணும். அதுக்கு பயிற்சி தான் தியானம், தவம்லாம். அதற்கு உறுதுணையாக இருப்பது தான் கருணை நெஞ்சம், தயவு, ஜீவகாருண்யம். இது ரெண்டும் வேணும். ஜீவகாருண்யம் வேணும், தவமும் வேணும். தவத்தின் மூலம்ன்ற அறிவு நிலையில் சத்து விசாரம் இறைநிலையை சிந்திக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் மேலே போகலாம். அப்போ மூலாதாரத்துக்கு ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் சுவாதிஸ்தானம். அப்போ ரெண்டரை வருதா? திரும்ப அடுத்த ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் மணிபூரகம், அதுக்கும் ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் அநாகதம், அதற்கும் ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் விசுத்தி, அதுக்கும் இரண்டரை அங்குலத்துக்கு மேல் ஆக்ஜை என்ற நெற்றி பொட்டு, லலாடம் சொல்லுவாங்க, புருவமத்தின்னு சொல்லுவாங்க. ஆன்மா ஊடுருவி இருக்கக்கூடிய இடம் அது நெற்றி நெற்றி பொ பொட்டு. அதற்கு மேல் அந்த ஆக்ஜைக்கு மேல் இரண்டரை அங்குலத்துக்கு மேல் விந்துஸ்தானம். இது எப்படின்னா நம்முடைய கையை இப்படி உயர்த்தினோம் என்றால் இதுக்கு மேல் ரெண்டு அடி, அந்த கடைசி நிலை சிவநிலை, அது இப்படி சொல்லுவாங்க. அதுக்கு தான் இப்படி கும்பிட்றது. அப்போது இந்த ஆக்ஞை புருவமத்திக்கு அடுத்தது விந்துஸ்தானம் ரெண்டரை அங்குலத்துக்கு மேல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூலாதாரத்திலிருந்து ஒரு நரம்பு ஸ்தம்பம், அதாவது ஸ்தம்பம்னு தெரியுங்களா உங்களுக்கு? ஸ்தம்பம்னா அந்த கொடி கம்பம் இப்போ கோயிலெலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அதுமாரி அந்த ஸ்தம்பம் வந்து மெல்லியதாக இந்த மூலாதாரத்துலேருந்து விந்துஸ்தானம் வரைக்கும் இருக்குது உருவமாக. ஆனால் அந்த உருவமும் ரொம்ப மெ மெல்லியதாக இருக்கும், ரொம்பலாம் பெருசாக இருக்காது, தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அருவமாக சிவநிலை வரைக்கும் இருக்கும் இருக்குது. அதனால தான் ஒளி வட்டம் போடுறோம் தலையில், அந்த ஒளி வட்டம் போடுறது அதுக்கு தான். அது நம்ம உடம்போடையே அது அந்த அந்த வெட்ட வெளியோடையே அது இருக்கு, நம்ம கூடவே இருக்கும். அப்போது விந்துஸ்தானம் இரண்டரை எங்களுக்கு மேல் நாதம். நாதம் என்றது ஒலி, விந்து என்பது ஒளி, லைட். நாதம் என்றது ஒலி, சவுண்டு. ஒளி ஒலி தத்துவம் தான் இந்த பிரபஞ்சமே. இது ரெண்டுலேருந்து உருவானது தான் எல்லாம். அப்புறம் அந்த அணுக்கள், தூசுலாம் அணுக்கள் தான். அந்த அணுக்கள்லேருந்து தான் எல்லா படைப்பும் ஒன்று இன்னொன்றா மாறும். அது விஞ்ஞான ஆய்வில் அது வேறு மாதிரி கொண்டு போகலாம், அது நிறைய இருக்குது. ஆனால் அந்த அந்த அளவுக்கு இங்கே விரித்து பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஏன்னா கருத்துரை வழங்க திருமதி விஜயலட்சுமி இருக்கிறார்கள், அடுத்தது ஐயா நம்ம மருத்துவர் ஐயா இருக்கிறார். அதனால் சுருக்கி சொல்கிறேன்.
அப்போது நாதத்துக்கு அடுத்தது பரவிந்து, பரணா பரவிந்து, பரம்னா மேலானதுன்னு அர்த்தம். அது இந்த நாதத்துலேருந்து ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் சொல்கிறார். அப்போ பாருங்கள், அந்த ரெண்டரை ரெண்டரைன்றது எப்படி வருதுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் சொல்லலை, வள்ளலார் சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் பரநாதம், அதற்கு மேல் ரெண்டரை அங்குலத்துக்கு மேல் சுத்த சிவம். இது மாதிரி பதிமூணு நிலை வள்ளல் பெருமான் சொல்கிறார். அதுக்கு மேலே நாற்பத்தி மூணு நிலை இருக்குது, அதெல்லாம் அனுபவத்தில் தெரியும்னு சொல்லிட்டார். அந்த நிலையை போனவங்க ஒளி தேகம் பெற்ற, பிரணவ தேகம் பெற்ற, ஞான தேகம் பெற்ற, முத்தேக சித்தி பெற்ற சித்தர்களுக்கு அனுபவமாகும். நாம் அதை படித்து ஓரளவு புரிஞ்சு கொள்ளலாம், ஓரளவு அதை நெருங்கி படிக்கவோ பயிலவோ முற்படலாம், அவ்வளோதான் செய்யலாம். அனுபவத்துக்கு வரும்போது கொஞ்சம் விளங்கும். அது திரை, ஏழு திரையும் விலகணும். அப்போது அந்த ரெண்டரை அங்குலம் என்பது அந்த அந்த திருவருட்பாவிலையும் செய்யுள் பகுதியிலையும் இரண்டரை கலந்துருக்கு. அடுத்தது அவர் மறையும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னதா சொல்லப்படுகிறது. உரைநடையிலும் இருக்கிறது, செய்யுள் பகுதியிலும் இருக்கிறது. இரண்டரை கடிகையில் திரும்பி வருவேன்கிறார். இது இன்னும் யாரும் புரியப்படலை. கடிகைனா நாழிகை தான். ரெண்டரை கடிகைன்னா ஒரு மணி நேரம், அந்த ஒன்று ஒரு மணி அப்படி தான் சொல்லலாம். அப்போ கேள்வி வரும், ரெண்டரை கடிகைனா ஏன் வள்ளல் பெருமான் திரும்ப நம்ம கண்ணுக்கு தெரியலன்னு கேட்க கேள்வி வரும். அந்த ரெண்டரை கடிகை என்பதை அவர் எந்த ஒரு ஒரு அர்த்தத்தில் சொன்னார் என்பது இன்னும் யாருக்கும் விளக்கம் புரிந்தபாடில்லை. ஆனால் அங்கும் அந்த ரெண்டரை கடிகை என்பது அங்கும் அந்த ரெண்டரைங்கிற அந்த வார்த்தை வந்துள்ளது. அதுபோல் இன்னும் திருவருட்பாவில் நிறைய இடங்கள்ல இருக்குது. இதெல்லாம் நம்முடைய அனுபவத்தில் ஓரளவு நம்ம தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ஆக இந்த மனித தேகம் மெய்யானது. மெய்னா உடம்பு. நம்ம தமிழ் எழுத்துக்கள் பாருங்கள், உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துன்னு சொல்கிறோம் பாருங்கள். இது வந்து இந்த மொழிக்கே உள்ள சிறப்பு. வேறு எந்த மொழியிலையும் இந்த மாதிரி இல்லை. அதுபோல் இது வந்து ஆங்கிலத்தில் ஒரு பொனட்டிக் லாங்குவேஜ் அப்படிம்பாங்க. பொனட்டிக் லாங்குவேஜ்னால் நீங்கள் என்ன உச்சரிப்பீங்களோ அந்த உச்சரிக்கப்படி தான் படிக்கணும். அதை எழுத்து என்ன உச்சரிப்போ அப்படியே தான் படிக்கணும். ஆங்கிலத்தில் அப்படி கிடையாது. நீங்கள் எழுத்து உச்சரிக்கிறது ஒரு விதமாக இருக்கும், நீங்கள் பேசுகிறது ஒரு விதமாக இருக்கும். ஆனால் நம்ம தமிழ் மொழி அப்படி கிடையாது. நம்ம எழுத்தை எப்படி உச்சரிக்கிறோமோ அதுவே தான் வார்த்தையாக இருக்கும்.
அது ஜெர்மன் மொழியும் அது போல் ஒன்று சொல்லுவாங்க. ஒரு உலகத்திலே ஒரு ரெண்டு மூணு மொழி வந்தால் பொனட்டிக் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. அதில் நம்முடைய தமிழ் மொழி மிக உன்னதமான ஒரு அற்புதமான மொழி. நிச்சயமாக நாம் இங்கெல்லாம் பிறந்ததற்கு கொடுத்து வைக்க வேண்டும். நம் தமிழ் மொழியுடைய அருமையை இன்னும் மேன்மேலும் இப்போ இனிமே தான் அது வந்து நிறைய விளக்கம் வரப்போகுது. நிச்சயமாக அதில் மாற்றமே கிடையாது. நம்ம தமிழ் மொழியும் நம்முடைய தமிழ் நாகரிகமும் இன்னும் ரொம்ப மிக பழமை வாய்ந்ததாக அது நிரூபிக்க போக போகின்றார்கள். அப்பொழுதுதான் நம்முடைய பெருமை நமக்கு விளங்கும். அது வள்ளலார் எவ்வளவோ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு மறுமலர்ச்சி மூலவராக மிக அற்புதமாக அவர் எடுத்து சொன்னார். சரி, அடுத்ததாக என்ன ஒரு இது எட்டும் இரண்டும். நம்முடைய வள்ளலாருடைய சபை, ஞான சபை எண்கோண வடிவில் இருக்கும். இந்த எண்கோண வடிவில் இருப்பது ஒரு சில இடங்களில் தான் இருக்குது. நான் சமீபத்தில் இங்கே கோணாங்குப்பம்னு ஒரு ஒரு வீரமாமுனிவர்னு ஒருத்தர், அவர் வெளிநாட்டவர், தமிழும் தெரியாது. அவர் இங்கே வந்து அவர் தமிழ் பேசவும் வரல. அவர் எல்லாருமே ஒரு நகைப்புக்குரியவராக பார்த்தாங்க. அவர் உடனே ஒரு வைராக்கியத்துடன் இந்த மொழியை கற்றுக்கணுன்னு நம்ம தமிழ் மொழியை இலக்கண புல இலக்கண புலமையோடு கற்றுக்கொண்டு தேம்பாவணி என்ற நூலை எழுதினார். அதோடு இல்லாமல் அங்கே ஒரு எண்கோண மாடம் அந்த கோணாங்குப்பத்தில் அமைச்சிருக்கார். அனைவரும் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். ஒரு வெளிநாட்டவர் இங்கே வந்து ஒரு எண்கோணத்தில் அதை அமைச்சிருக்கார். அப்போ எண்கோணத்தில் அமைப்பதற்கு சில சிறப்புகள் இருக்குது. திருவொற்றியூர் கோயில் கருவறை அது போல் எண்கோணமாக இருக்கும், நான் பார்த்துருக்கேன். திருக்கழுக்குன்றத்துலேயும் அது மாதிரி பார்த்துருக்கேன். ஜப்பானில் ஏதோ ஒரு இடத்துல எண்கோணத்தில் அமைச்சிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் ஒரு சில இடங்களில் இருக்குது. அப்போ அந்த எண்கோணம் வந்து வ வள்ளலார் ஒரு புதுமையாக, அவர் வள்ளலார் எப்பயுமே ஒரு புரட்சி தாங்க. அவர் புரட்சி தான், புதுமை தான், வித்தியாசம்தான். அவர் எல்லாமே நீங்கள் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லியிருப்பார், ஆனால் உண்மையாக இருக்கும். அந்த எண்கோணத்தில் பாருங்கள், சிதம்பரம் நடராஜரை அங்கே இடுக்காக இருக்குது, ஒரு அம்பலம் தான் இருக்குது, இங்கே எட்டு அம்பலம் இருக்குது, இங்கே வந்து ஆடுங்கன்னு கூப்பிட்றாரு உரிமையாக. சிதம்பரம் நடராஜரை உரிமையாக கூப்பிட்றாரு பாருங்கள். எட்டு என்பது தமிழ் எழுத்தில் ஆனா, ஆனா போட்டால் எட்டுன்னு அர்த்தம் தமிழ் எண்களில். இரண்டு என்பது ஊனா, ஊ போட்டால் ரெண்டு. ஆனா எட்டு என்பது இறை இறை இறைவன் இறைநிலையை குறிக்கும், இறைவனை குறிக்கும். எண் குணத்தானை, எண் குணத்தான்பாங்க இறைவனை. திருக்குறளில் வரும் பாருங்க, எண் குணத்தான்னு திருக்குறள் முதல்ல கடவுள் வாழ்ந்த அதிகாரத்திலே வரும். ஊ ரெண்டு என்பது உயிரை குறிக்கும், நம்முடைய உயிரை குறிக்கும். இந்த எட்டு ரெண்டையும் குறிக்கும். அதில் பாருங்க, சபையில் எட்டு கதவு இருக்கும்.
அந்த ஒவ்வொரு கதவுக்கும் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஜன்னல் இருக்கும், ரெண்டு இருக்கும். அப்போது அந்த ரெண்டு ரெண்டு எப்படி எட்டு ரெண்டுங்கிறது எப்படி சேர்ந்துருக்கு பாருங்கள். அப்போது அந்த நாலாங்கு பதினாறு எண்ணி ரெண்டு பதினாறு எட்டு கதவு பதினாறு ஜன்னல் இருபத்தி நாலு தத்துவங்களை குறிக்கிறது. அந்த அமைப்பில் பெருமான் அங்கே நிறுவியிருக்கார். இந்த எட்டு ரெண்டு என்பது எல்லா இடம் எட்டு ரெண்டும் அறிவித்தாய் அப்படின்னு வரும். எட்டு ரெண்டும் அறிய முற்படுவோம் என்று வரும். அப்போது இறைநிலையையும் நம்முடைய உயிர் ஆன்மாவையும் புரிந்து கொண்டால்தான் நாம் இந்த புரியாத புதிர்களுக்கு விடை தேட முடியும் என்று கூறி என்னுடைய தலைமை உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.